ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஆறாம் வகுப்புலேருந்து எட்டாம் வகுப்பு வரைக்கும் இருக்கிற சொல்லும் பொருளும் தான் நம்ம வந்து டெஸ்ட்டாக பார்க்க போகிறோம். சரி பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நீங்களும் ஒரு நோட்டு பேப்பர் எடுத்துக்கோங்க. நீங்களும் இந்த டெஸ்ட்டை அப்படியே போட்டு போட்டு பாருங்கள், சரிங்களா? சரி வாங்க வீடியோ. ஃபஸ்ட்டு கொஷின் என்னென்னா, விளைவு எனும் சொல்லின் பொருள் காண்க. விளைவு எனும் சொல்லின் பொருள் காண்க. ஆப்ஷன் சி வளர்ச்சி. ரெண்டாவது கொஷின், மேதினி என்னும் சொல்லின் தவறான பொருள் எது? மேதினி என்னும் சொல்லின் தவறான பொருள் எதுன்னா மேகம், ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட்டு மூணாவது கொஷின், கதிரவனின் மற்றொரு பெயர். கதிரவனின் மற்றொரு பெயர் ஆப்ஷன் பி ஞாயிறு. நாலாவது கொஷின், சித்தம் என்னும் சொல்லின் பொருள். சித்தம் என்னும் சொல்லின் பொருள் ஆப்ஷன் சி உள்ளம். ஔதடம் என்னும் சொல்லின் பொருள் ஆப்ஷன் ஏ மருந்து. சிக்ஸ்த் கொஷின், மாசற. மாசற என்னும் சொல்லின் பொருள். மாசற அப்படின்னா ஏ குற்றம் இல்லாமல். செவன்த் கொஷின், நெறி என்னும் சொல்லின் பொருள் காண்க. நெறி எனும் சொல்லின் பொருள் காண்க. ஆப்ஷன் ஏ வழி. மூத்தோர் எனும் சொல்லின் பொருள். மூத்தோர்னா பெரியோர். நட்டல் என்னும் சொல்லின் பொருள் காண்க. நட்டல்னா நட்பு கொள்ளுதல். பத்தாவது கொஷின், இழைத்து எனும் சொல்லின் பொருள் காண்க. இழைத்துனா பதித்து. அடுத்தது பொருத்துக. சமர் போர், நல்கும் தரும், மரம், வீரம், களம், கப்பல். ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்திங்கன்னா பன்னெண்டாவது கொஷின், பணி எனும் சொல்லின் பொருளை காண்க. பணி எனும் சொல்லின் பொருள் காண்க. தொண்டு, ஆப்ஷன் ஏ தொண்டு. பதிமூணாவது கொஷின், கும்பி எனும் சொல்லின் பொருள் காண்க. கும்பினா வயிறு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பதினாலாவது கொஷின், நோன்பு எனும் சொல்லின் பொருள் காண்க. நோன்பு எனும் சொல்லின் பொருள் விரதம். முகில் எனும் சொல்லின் பொருளை காண்க. முகில்னா எல்லாருக்கும் தெரியும், மேகம்தான், ஆப்ஷன் ஏ மேகம். அடுத்ததாக பொருத்துக. ஈன்று, தந்து, கொம்பு, கிளை, களித்திட, மகிழ்ந்திட, விடுதி, தங்குமிடம். அடுத்தது யாண்டு என்னும் சொல்லின் பொருள் காண்க. யாண்டுனா ஆப்ஷன் பி இங்கே.
அடுத்தது பொறுத்துக. பொறுத்துகையில் சாஸ்தினா மிகுதி, கமுகு பாக்கு, சிங்காரம் அழகு, சூரன் வீரன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாவது கொஷின், தூண் எனும் சொல்லின் பொருள் காண்க. தூண் எனும் சொல்லின் பொருள் காண்கனா மதலை, மதலை வரும். அடுத்தது பொறுத்துக. வங்கம் கப்பல், நீகான்னா நாவாய் ஓட்டுபவன், எல்னா பகல், மாட ஒள்ளெரினா கலங்கரை விளக்கம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று, அதுவும் பொறுத்துக. பருதினா கதிரவன், நிகர்னா சமம், வெற்புனா மலை, கழனினா வயல். விச்சை எனும் சொல்லின் பொருள் காண்க. விச்சை எனும் சொல்லின் பொருள் வந்து கல்வி. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பொறுத்துக. நெடி எனும் சொல்லின் பொருள் நாற்றம், மழலைனா குழந்தை, பூரிப்பு மகிழ்ச்சி, வனப்புனா அழகு. அடுத்தது பரி எனும் சொல்லின் பொருள் காண்க. பரி என்றால் குதிரை. புகவாக, புகவாக என்னும் சொல்லின் பொருள் காண்க. புகவாகனா உணவாக. தகழி எனும் சொல்லின் பொருள் காண்க. தகழினா அகல் விளக்கு. Option B. With எனும் சொல்லின் பொருள் காண்க. வித்துனா விதை. Option A. இருபத்தெட்டாவது கொஷின் பொறுத்துக. இரக்கம்னா கருணை, தாரணினா உலகம், தத்துவம்னா உண்மை, மகத்துவம்னா சிறப்பு. வைப்பு எனும் சொல்லின் பொருள் காண்க. வைப்பு எனும் சொல்லின் பொருள் காண்க. நிலப்பகுதி. Option A. அடுத்தது பொறுத்துக. மரபுனா வழக்கம், செய்யுள்னா பாட்டு, திரிதல்னா மாறுபடுதல், மயக்கம்னா கல கவலை. அடுத்து முப்பத்தி ஒன்று, நாணம் எனும் சொல்லின் பொருள் காண்க. நாணம்னா வெட்கம். பொறுத்துக. தெளிவு நற்காட்சி, தீர்வன நீங்குபவை, கூற்றவா பிரிவுகளாக, ஓர்தல் நல்லறிவு. மட்டு என்னும் சொல்லின் பொருள் காண்க. மட்டுனா அளவு. முப்பத்தி நாலாவது கொஷின், முற்ற என்னும் சொல்லின் பொருள் காண்க. ஒளிர. அகம்பாவம் என்னும் சொல்லின் பொருள் காண்க. செருக்கு. முரலும் எனும் சொல்லின் பொருள் காண்க. முரலும்னா ஒலிக்கும். மதவேழங்கள் எனும் சொல்லின் பொருள் காண்க. மதவேழங்கள்னா மத யானைகள். பழவை எனும் சொல்லின் பொருள் காண்க. முதிர்ந்த மூங்கில். Option B. பொறுத்துக. அலர்ந்தவர், வறியவர், போற்றார், பகைவர், பொறை, பொறுமை, கிளை, உறவினர். அடுத்தது நாற்பதாவது கொஷின், பேதையார் என்னும் சொல்லின் பொருள் காண்க. பேதையார் எனும் சொல்லின் பொருள் காண்க. ஆப்ஷன் பேதைனா அறிவற்றவர். அடுத்தது ஓதை எனும் சொல்லின் பொருள் காண்க. ஓசை. வாரி எனும் சொல்லின் பொருள் காண்க. வாரினா வருவாய். பொருத்துக. மரளினா காளான், தூறுனா புதர், கரினா யானை, அருவர்னா தமிழர். பிலம் எனும் சொல்லின் பொருள் காண்க. பிலம்னா மலைக்குகை. சீவன் எனும் சொல்லின் பொருள் காண்க. சீவன்னா உயிர். உய்மின் எனும் சொல்லின் பொருள் காண்க. உய்மின்னா ஈடேறுங்கள். நாற்பத்தி ஏழாவது கொஷின், பகராய் எனும் சொல்லின் பொருள் காண்க. பகராய்னா தருவாய். அடுத்ததாக பொருத்துக. நிறை என்றால் மேன்மை, பொறை என்பது பொறுமை, மதம்னா கொள்கை, மையல்னா விருப்பம். அடுத்தது நாற்பத்தி ஒன்பதாவது கொஷின், இகல் என்னும் சொல்லின் பொருள் காண்க. இகல் என்றால் பகை. அடுத்ததாக ஐம்பதாவது கொஷின், மரபு என்னும் சொல்லின் பொருள் காண்க. மரபுனா வழக்கம். இதோட வந்து ஐம்பது கொஷின் வந்து போட்டாச்சு. இதில் யார் ஐம்பதுக்கு ஐம்பதுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.